ஓம் நம சிவாய. ஆன்மீக அன்பர்களுக்கு இது முந்தைய பதிவுகளில் ஆத்மாவின் பயணம் என்ற பெயரில் ஆத்மா எங்கே உருவாகி எங்கே நிலை பெறுகிறது என்பதை பற்றி பார்த்தோம். நற்செயல்களையெல்லாம் எந்த ஆத்மா தங்கியிருக்கின்ற உடல் நற்செயல்களை செய்கிறதோ அந்த உடலில் இருந்து வெளியேறிய அந்த ஆத்மாவானது தேவர்கள் என்னும் உயர்ந்த அந்தஸ்தை அடையும் என்பதை பற்றி பார்த்தோம். அப்படி நடந்த சில சம்பவ சம்பவங்களை பற்றியும் இந்த பதிவுகளில் காணலாம். முதல் சம்பவமாக ராமாயணம் என்ற ஒரு காப்பியத்தில் ராமரை நாம் இன்றும் கடவுளாக வணங்கிக் கொண்டிருக்கின்ற ராமபிரானுடைய சிறப்பை பற்றி குறிப்பிடலாம். ராமபிரானுடைய தந்தையாகிய தசரத சக்கரவர்த்தி ஐயாயிரம் ஆண்டுகள் மன்னனாக இருந்து தன்னுடைய மக்களை வழிநடத்தி வந்தார். தனக்கு மூன்று மனைவிகளை திருமணம் செய்து கூட எந்த மனைவிக்குமே தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் தொடர்ந்து நடத்தக்கூடிய புத்திர பாக்கியத்தை அளிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத நிலையில் தன்னுடைய குலகுருவாகிய வசிஷ்ட முனிவரிடத்திலே முறையிடுகிறார். நான் என்ன செய்வது என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறார். அப்பொழுது வசிஷ்ட முனிவரானவர் தசரதனிடத்திலே, இப்படி பாரத தேசத்தினுடைய தென்கோடியில் சென்று வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி சென்று கிழக்கு முகமாக ஒரு நதி ஒன்று பாய்ந்து கொண்டிருக்கும். அந்த நதி கிழக்கு முகமாக திருப்பும் திரும்பும் இடத்திலே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்தினால் உனக்கு நிச்சயமாக புத்திரகா புத்திரபாக்கியம் கிடைக்கும். ஆகவே அதை உடனடியாக செய்து விடு என்கிறார். தன்னுடைய குலகுருவின் குலகுரு தனக்கு அளித்த ஆலோசனையை சிரமேற்று நடத்திய தசரத சக்கரவர்த்தி தன்னுடைய பத்தினியார்களுடன் தற்பொழுது ஆரணி என்று தமிழகத்தில் அழைக்கக்கூடிய வேலூர் அருகிலுள்ள ஆரணி என்ற இடத்திலே பாலாறு தெற்கு முகமாக வந்து கிழக்கு முகமாக திரும்பும் அந்த இடத்தில் ஆரணி நகரம் அமைந்துள்ளது. அந்த ஆரணி நகரில் தற்பொழுதும் அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்திலே வசிஷ்டர் கூறிய அந்த இடத்திலே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து புத்திரகாமஸ்டி யாகம் நடத்தி நடத்தியதன் விளைவாக ராமபிரான் உள்பட்ட உள்ளிட்ட நான்கு புத்திரர்கள் பிறந்தார்கள் என்பது நாம் ராமாயண காவியத்தின் மூலம் தெரிந்து கொண்ட தகவல். அப்படி அன்று அந்த சிவலிங்க பிரதிஷ்டை செய்து புத்திரகாமேஷ்டி யாகம் நடத்திய அந்த இடம் இன்று வரை ஆரணியில் அந்த பாலாற்றங்கரையில் புத்திரகாமேஸ்வரர் என்ற திருநாமத்தோடு அந்த திருத்தலம் விளங்கி வருகிறது. அப்படி சிவபெருமானுடைய திருவருளால் மகனாக பிறந்த ராமபிரான் பிற்காலத்தில் வளர்ந்து அவருடைய வளர்ச்சி, அவருடைய பாங்கு போன்றவற்றையெல்லாம் தனிப்பட்ட முறையில் காணலாம். பிற்காலத்தில் அவர் வளர்ந்து ராஜ்யத்தை அடையக்கூடிய நிலையிலே தன்னுடைய சிற்றன்னையின் வற்புறுத்தலால் அவர் வனவாசம் செல்ல நேர்ந்தது. அப்படி வனவாசம் சென்ற பொழுது, வனவாசம் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது அவர் அயோத்தி மாநகரிலிருந்து தெற்கு நோக்கி ஆரண்யங்களின் வழியாக வனவாசத்தில் ஈடுபட்டிருந்த பொழுது இன்று சுசீந்திரம் என்று அழைக்கப்படுகின்ற திருநெல்வேலி அருகில் உள்ள ஒரு பகுதியில் வனவாசத்திலிருந்து தங்கியிருந்த பொழுது ராவணனால் சீதை எடுத்துச் செல் கவர்ந்து செல்லப்பட்டார் என்றும், அப்படி கவர்ந்து செல்லப்பட்ட சீதையை மீட்டு வருவதற்காக பல போர்கள் நடத்தியதாகவும், அந்த போரின் முடிவில் சீதையை மீட்டு திரும்பவும் அயோத்தி அழைத்து செல்ல முற்பட்ட ராமன் தன்னுடைய குலகுருவான தந்தையின் குலகுருவாக விளங்கிய வசிஷ்ட முனிவரிடத்திலே கேட்கிறார், இந்த போரிலே ராஜ்யம் என்பது எனக்கு முக்கியமல்ல, ஆளுமை முக்கியமல்ல, சீதை சீதாதேவி அன்னை சீதாதேவியை மீட்டு வருவதற்காக நான் செய்த இந்த போரிலே பல லட்சக்கணக்கான உயிர்கள் பலியாகின. அந்த உயிர்களை பழி வாங்கிய அந்த பாவமெல்லாம் என்னுடைய ஆத்மாவையே சாருமே, அதற்கு ஏதாவது வழி உண்டா, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று அருளுங்கள் என்று வசிஷ்ட வசிஷ்டரிடத்திலே வேண்டி முறையிட்ட பொழுது வசிஷ்ட முனிவரோ இலங்கை லங்காதீவிலிருந்து சீதையை மீட்டு பாரத தேசத்துக்குள் நுழைந்தவுடனே அந்த இடத்திலே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து யாகங்கள் நடத்தி வழிபடு, நீ செய்த அந்த பாவங்கள் எல்லாம் உன்னை விட்டு அகலும். அப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் அகல அகற்றக்கூடிய உன்னுடைய ஆத்மாவிற்கு உருவாகக்கூடிய அந்த பாவங்கள் பழிகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க வேண்டுமேயானால் அவன் தயாளமூர்த்தியான சிவபெருமான் ஒருவனால் மட்டுமே முடியுமாகவே அந்த இடத்திலே சிவலிங்க பிரதிஷ்டை செய்து நீ வழிபடு என்று வசிஷ்டர் கூறியதன் அடிப்படையில் அந்த இடத்திலே வந்து தற்பொழுது ராமேஸ்வரம் என்று சொல்லக்கூடிய ராமநாத சுவாமி திருவாலயம் அமைந்துள்ள இடம்தான் அந்த லிங்க பிரதிஷ்டை செய்து ராமர் வழிபட்ட இடம். அப்படி ராமர் வழிபட்ட அந்த இடத்திலே சிவலிங்க பிரதிஷ்டை செய்வதற்காக சிவலிங்கம் வேண்டும் என்று ஆராய்ந்த பொழுது ராமபிரான் ஆஞ்சநேய பெருமானிடத்திலே பணிகிறார். ஒரு சிவலிங்கம் தேவை, இங்கு பிரதிஷ்டை செய்து வழிபட, அதற்கு தாங்கள் தான் ஆவணை ஆவண செய்ய வேண்டும் என்று ஆஞ்சநேயரிடத்திலே அனுமனிடத்திலே கூறும் பொழுது அவர் நேரடியாக திருக்கயிலை சென்று சிவபிரானிடத்திலே வேண்டி வணங்கி அவருடைய ஆத்மத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஆத்மலிங்கத்தை பெற்று வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது குறிப்பிட்ட நேரத்திலே பிரதிஷ்டை வைத்து சிவ வழிபாடு நடத்த வேண்டும் என்ற அந்த திதி சம்பந்தப்பட்ட காலங்கள் கடந்துவிடக்கூடாது என்பதற்காக அவசரப்பட்ட ராமபிரானும் சீதையும் அந்த இடத்திலே ஒரு லிங்க வடிவத்திலே மணலினால் லிங்கம் செய்து அதற்கு பூஜை செய்து லிங்க சிவலிங்க வழிபாடு செய்து முடித்து விடுகிறார்கள். தான் திருக்கயிலை செய்து சிவபெருமானிடத்திலிருந்து ஆத்மலிங்கத்தை பெற்று வந்த ஹனுமனோ, நான் இவ்வளவு சிரமப்பட்டு அவ்வளவு தூரம் சென்று இறைவன் சிவபிரானிடத்திலிருந்து ஆத்மலிங்க லிங்கத்தை பெற்று வந்திருக்கின்றேன், அதற்குள் நீங்கள் அவசரப்பட்டு இப்படி ஒரு மணலிலே ஒரு லிங்கத்தை செய்து வழி வழிபடுகிறீர்களே என்று கோபம் கொண்டு அந்த மணல் லிங்கத்தை அழிக்க முற்பட்ட போது, ஏற்கனவே அந்த மணல் லிங்கத்தை வழிபட்டு நாங்கள் வழிபாடு நடத்தி முடிந்ததால் தயவு செய்து ஹனுமனின் கோபத்தை தணிக்க அழிக்க வேண்டாம் என்றும், தாங்கள் கொண்டு வந்துள்ள இப்போது நாங்கள் எங்களுடைய சாபம் தீர்ப்பதற்காக நாங்கள் செய்த இந்த தவறுகள் எங்களை விட்டு ஆத்மாவை மன்னித்தருள இறைவனிடத்திலே சிவபெருமானிடத்திலே வேண்டுதல் நடத்தியதால் இந்த அவசரப்பட்டு நடத்த வேண்டிய காரியம் ஆகிவிட்டது. ஆனால் இன்று முதல் நீ கொண்டு வந்திருக்கின்ற இந்த ஆத்மலிங்க ஆத்மலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து மக்கள் எல்லோரும் முதலில் நீ எடுத்து வந்த அந்த ஆத்மலிங்கத்தை வழிபட்ட பின்புதான் நாங்கள் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட இந்த மணல் லிங்கத்தை வழிபடுவார்கள் என்று ஆறுதல் கூறி ஹனுமனிடத்திலே ஒரு மன நிறைவை உருவாக்கி வழிபட்ட இடம்தான் இன்று ராமேஸ்வரம் என்று நாம் எல்லோரும் சென்று சிவராமை ராமபிரா ராமநாத் சுவாமி என்ற பெயரிலே திரு வழிபடக்கூடிய அந்த இடம். அப்படி அங்கு வழிபட்டு மீண்டும் தன்னுடைய பதவியை மன்னனாக முடிசூட்டிய ராமபிரான் தன்னுடைய வாழ்நாள் முடித்து மீண்டும் தேவர்கள் என்னும் அந்த அந்தஸ்தை அடைந்து இன்றளவும் அயோத்தியில் ராமபிரான் இருந்த இடத்திலே அவர் மீண்டும் அவருடைய ஆத்மா ராமபிரானாக வாழ்ந்து அங்கு செல்லுகின்ற மக்களை, அவரை வணங்குகின்ற மக்களுக்கு எல்லா விதத்திலும் நற்காரியங்களை செய்து வருகிறது என்பது இந்த ஆத்மாவின் பயணத்தின் ஒரு பகுதியாக, ஒரு உதாரணமாக கூறலாம். மீண்டும் பல சம்பவங்களை பற்றியும் தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுகளிலும் நாம் காணலாம். ஓம் நம சிவாய.